தண்ணீர் வந்து காவேரி ஆற்றுல திறக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. அதற்காக நம்ம ஏற்கனவே வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் குறிப்பா நமக்கு குமாரபாளையம் நகராட்சி, பள்ளிப்பாளையம் நகராட்சியில இருக்காங்க. இது தவிர நமக்கு அனிச்சம்பாளையம், பரமத்தி வேலூர் தாலுக்காலையும் வருது. டவுன் பஞ்சாயத்து பொறுத்த வரைக்கும் நமக்கு பொத்தனூர்ல கொஞ்சம் இருக்கு, வெங்கரை, பரமத்தி வேலூர், வேலூர். ஸோ இந்த மாதிரி இந்த ஆத்தங்கரையோரமா இருக்கக்கூடியதுல நம்ம வந்து ஒரு டெப்டி கலெக்டர் தலைமையில ஒரு டீம் போட்டிருக்கிறோம். எல்லா துறை அதிகாரிகள், அது ஊரக வளர்ச்சித்துறைனாலும் சரிதான், நகராட்சினாலும் சரிதான், வருவாய்த்துறை, அப்புறம் ஹைவேஸ் எல்லாருமே இணைந்து பணியாற்றுறதற்கான இன்னைக்கு ஒரு ஆய்வு கூட்டமும் நம்ம வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய விசியை ஃபாலோ பண்ணி நம்ம கலெக்டரேட்ல நடத்தியிருக்கோம். இப்போ அதனுடைய நேரடி கள ஆய்வுல என்ன மாதிரியான நிலைமை இருக்கு, ஆத்துல இப்ப எவ்வளவு தண்ணி போகுதுங்கிறதுக்கான ஒரு நிலைப்பாட்டை பார்த்திருக்கிறோம். இதுல மூலமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பொதுமக்கள் அனைவரும் கவனமா இருக்கணும். படிப்படியாக தண்ணி ஏறும் பொழுது இங்க நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டியில இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, காவல்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை சொல்லக்கூடிய அறிவுரைகளை பின்பற்றி அவங்களுடைய முக்கியமான முக்கியமான ஆவணங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம தயார் நிலையில ரிலீஃப் சென்டர்ஸ் வச்சிருக்கோம். இப்போ குறிப்பா இந்த வல்னரபிள் ஏரியால பாத்தீங்கன்னா சமுதாய நலக்கூடம், பள்ளிகள் அந்த மாதிரி இருக்கு. அங்க நம்ம அவங்கள ஷிஃப்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், மருத்துவ வசதிகள் எல்லாமே பண்றதுக்கு நம்ம அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த பணிகள் வந்து கண்காணிச்சுட்டே இருக்கும். இப்ப நமக்கு சுமார் இன்னைக்கு எட்டு மணில இருந்து இந்த பக்கம் வருங்கிற மாதிரி நம்ம கணிச்சு வச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதி எங்களுடைய நேரடி கண்காணிப்புல இருக்கும். நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் இருபத்தி நாலு மணி நேரம் கட்டுப்பாட்டை அறையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் மாவட்ட நிர்வாகத்திற்கு இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதை நம்ம உறுதி செய்யும்.
அந்த மாதிரி பள்ளிப்பாளையத்தில் ஏதாவது இந்த முகாம்கள் ஏதாவது அமைக்கப்பட்டிருக்கு?
ஆமா, இப்ப அடுத்தது நம்ம அங்கதான் போவோம்.